வணக்கம், நான் பிரபாகர். இன்றைய தினம் 2017 மார்ச் 2, நேரம் காலை 9:50. கனடாவாய் வடமேற்கு
வடக்கு, கண்ணாய் வடக்கு கலையருவி.
கனடாவாய் வடக்கு கலையருவி எனும் முகவரியில் அமைந்த இல்லத்தில் தெணியான் சார் அவர்களை சந்திக்கின்றோம். நூலக நிறுவனத்தினுடைய வாய்மொழி வரலாற்று ஆவணப்படுத்தலுக்காக அவரை சந்திக்கின்றேன். என்னோடு இணைந்து க. பரணிதரன் மற்றும் சே. கணேசன் ஆகியோர் இந்த பதிவில் இணைந்து கொள்கிறார்கள். வணக்கம் சார்.
வணக்கம். சாப்பாடு கடை போனால் அங்கே மீச கதிரையெல்லாம் போட்டு கிடக்கு. இப்போ இருக்கிற தனி மீசை மாதிரி இல்லாமல் அந்த நீள பள்ளிக்கூடத்தை முந்தி இந்த நீள வாங்கில் மாறி வாங்கன்னு சொல்லுவோம், அதான் சாப்பாடு. அப்போ இப்போ இவர்கள் அதையெல்லாம் தாண்டி பின்னுக்கு போகிறாங்க. ரெண்டு சுவர் பக்கமாக சாக்கு போட்டு இவர்களுக்கு போய் கையை களை கொண்டு அந்த சாக்கிலே அமர்ந்தார்கள். நானும் போய் பக்கத்தில் இருந்தேன். எனக்கும் இதை போடப்பட சாப்பிட்டேன். இவ்வளவெல்லாம் சொல்லி எல்லாம் நல்ல வெள்ளை வேட்டிகள், சால்வைகள், திருநீர்கள், சந்தனங்களோடு எல்லாம் வந்து நான் நினைக்கிறேன் அந்த மீச கதிரையிலேருந்து சாப்பிட்டவர்களை விட மிக புனிதமானவர்களாக இருந்தார். கமிஷனுக்கு சாட்சி அளிக்க போனவர்கள். ஒரு பெரிய வட்டமாக இருந்த வேலிக்குள்ள, வேலி வளவுக்குள்ளே ஒரு வளவு, அந்த வளவுக்குள்ளே பெரிய வட்டமாக இருந்தது. அதுக்குள்ள சின்ன சின்ன குடிசைகளாக தான் எங்களுடைய சனங்கள் வாழ்ந்திருக்கிறார்கள். அத்தனை குடிசை பார்க்க தெரிஞ்சது. அந்த வட்டமான வேலி இறங்கியிருக்கின்ற ஒவ்வொரு வீடுகள். எல்லாரும் அப்போ சைவர்கள் என்று சொல்றவர்கள் திருநெல்வேலி தானே போறவர்கள். நானும் அந்த சைவர் என்ற பூச்சியத்தை சேர்ந்தால் தானே. அப்போ அதனால நான் சொன்னேன், திருநெல்வேலிக்கு போகிறோம். திருநெல்வேலி வேண்டாம், இப்போ கொழும்புத்துறை அரசாங்க ஆசிரியர் கலாசாலை, அங்கே இவ்வளவு காலம் கிறிஸ்தவன் தான் இருந்தது. அதனால இனிமேல் அங்கே சைவம் வளர்க்கப்பட வேணும். ராமனும் சீதையும் படுத்து தூங்க லக்ஷ்மணன் காவல் நிற்கிறான். அப்ப அந்த இடத்துல ராமனுடைய அழகை எடுத்து சொன்ன கம்பன் சீதையை பற்றி சொல்லிக்க அவளும் என்றுதான் மட்டும் சொன்னான். அப்ப அதுக்கு நயங்கூறுகின்ற போது நான் என்ன சொன்னேன் என்றால், படுத்து தூங்குகிறாள் ஒரு அண்ணனுடைய மனைவி, இவன் ராமன் பக்கத்தில் படுத்து கிடக்கிறான், இவன் விழித்து நின்று காவல் நிற்கிறான், சீதை என்னை வெற்றி கொண்டு உடப்படுத்தவளோடு கேட்டார். என்று அவருடைய அழகை இவன் நிற்க சொல்லக்கூடாது. நான் பேசாமல் நின்றேன். அப்படியல்ல, அவளுடைய அழகை எடுத்து சொல்ல முடியாமல் தான் அவள் விட்டான் என்று சொன்னார். ஐயோ அவன் அழகு என்பது ஒரு அழிய அழகுடையான் என்று கம்ப ராமனத்தை கம்பனை பற்றி சொல், இந்த ராமன் அழகை பற்றி சொல்றது அதே போல தான் இதையும் சொல்ல அவன் என்று சொன்னார். இந்த இந்துக்கள் அங்கே வந்த உடனே அதுல முருக்க மரத்தில் என்ன செய்தார்கள்னா, அந்த இதான் இந்த இந்துக்கள் இதை இவர்களுடைய கிறிஸ்தவர்களுடைய சிலுவையை ஒரு சிலுவை கிடந்ததை எடுத்துக்கொண்டா முறுக்கவரத்தில் கட்டி தொங்க விட்டார். முற்போக்கு சங்கத்திலே எல்லாருமே ஒரு குற்றம் சொல்லி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் நான் அதை குற்றமாகவே இன்றைக்கும் பார்க்க இல்லை. முட்டை அடித்த சம்பவம் நான் நினைக்கிறேன் ஆசிரியர் கலாசாலை இருந்து போன ஒரே ஒரே நாள் நான் நேரில் பார்த்தவன் நானே தான். இந்த இவர்கள் திட்டமிட்டு பண்டிதர்கள் முற்போக்கானவர்களை சிறுகதைகளை நாவல்களை ஒதுக்கின காரணத்தினால அவர்களுக்கு மாற்று வழி இல்லாமல் என்ன செய்தார்கள், முட்டை அடித்து குழப்பம். ஒரு நல்ல மொழியில் எழுதப்பட இல்லை, அவைக்கெல்லாம் எழுதி கொடுக்கிறது என்று சொல்லி நான் ஏற்றுக்கொண்டேன். ஏன்னா அது உன் பார்வை. அது ஒரு நாவிதனுக்கு விருது கிடைச்சாண்டா நீ அம்பட்டனுக்கு விருது கிடைச்சாண்டா சொல்கிறேன். நீ சாதியம் பற்றியெல்லாம் பேசுகிறேன். சாதியம் பற்றிய பிராமணர்களோடு சம்பந்தப்பட்ட பிராமணர்களை ஒடுக்குற சிறுகதை ரெண்டு எழுதினேன். காவலரன் கலந்தனா சிறுகதைக்கு பேர் கொடுத்தாலும் அந்த கதை வருஷ கணக்காச்சு. அந்த கதை வழி வரையில நானும் மறந்து போனேன். டானி சிரிச்சு பொடி சொல்லிச்சு, அவைக்கு சோழி சுரட்டு இல்லாத எழுத்தாளன் மேட்ட கதை தான் சரி வரும். அந்த கதையை அப்போ திருச்செல்வம் ஆசிரியராக இருந்த முரசொலி கொடுத்தார். திருச்செல்வம் அந்த பிரச்சனையும் இல்லாமல் அந்த கதையை அப்படியே பிரசுரிச்சு. எனக்கு ரெண்டு விதம் இந்த பிராமண சமூகம் படுகிற கஷ்டங்கள், இந்த மனுஷனை தானே காலில் விழுந்து இவங்க கும்பிடுறாங்க. இந்த மனுஷன் கோலம் என்ன, தோற்றம் என்ன? நான் எந்த வகையிலும் பிராமண சமூகத்தை இழிவுபடுத்துகிற நோக்கத்தை எழுதவும் இல்லை, இழிவுபடுத்தவும் இல்லை. சாதியத்தில் பிராமணன் உயர்ந்தவனே தவிர சமூகத்தில் பொருளாதார ரீதியில வெள்ளாளனுக்களானவன். அதை சொல்றதான் அந்த நாவல். வெள்ளாள சமூகம் எப்படி இவர்களை அடக்கி ஒடுக்கி வைத்திருக்கிறது என்பதை சொல்றது. வன்னியில இறந்தவர்கள் பெரும்பாலானவர்கள் ஒடுக்கப்பட்டவர்கள் என்று நாங்கள் அறிகிறோம். ஏனென்றால் வசதியுள்ளவன் எல்லாம் இந்தியா போனான், கொழும்பு போனான், வெளிநாட்டுக்கு போறான். இவர்கள் ஒரு பஸ் ஏறி போறதுக்கு காசு இல்லாதவர்கள் எங்கே போறது? நாவல் எழுதுறதுக்கு ஐயா ஒரு பரந்த சிந்தனை வேணும். மிக இறுக்கமாக இருக்கும். மற்றது சொற்களை மிக சிக்கனமாக கையாள வேணும். ஆழமாக பார்க்கிற தன்மை சிறுகதைக்கு இருப்பது போல ஆழமாகவும் விசாலமாகவும் பார்க்கிற தன்மை ஒரு நாவல் ஆசிரியனுக்கு இருக்கணும். இலங்கையில் நீங்கள் கேட்கிற மாதிரி தம்பி ஏன் இங்கே சிறுகதை எழுதுகிற ஆட்கள் இல்லைன்னு சொன்னால் ரெண்டு மூணு விஷயம் இருக்கு. சமூகத்தை விமர்சிக்கிறவனால இருக்கணும் நாவலாசிரியர். நான் அனுப்பி அந்த நாடகத்தை கொப்பியை அனுப்பி இதில் யாழ்ப்பாண பேச்சு வழக்குகள் அதிகமாக இருக்குது, அதனால் இதை மாற்றி நீங்கள் எழுதி அனுப்புங்க, நான் ஒலிபரப்புன்னு எழுதினேன். நான் படித்து போட்டு அவர் ஒரு கடிதம் எழுதினேன். இந்த பாத்திரங்கள் யாழ்ப்பாணத்து பாத்திரங்கள், இதே இனிமேல் நான் செந்தமிழிலே எழுதவோ இன்னொரு பாத்திரமாக எழுதுறதில்லை, இனிமேல் நான் வானொலிக்கு நாடகம் எழுதுவதில்லை அப்படின்னு எழுதி போட்டு கடிதத்தை எழுதி போட்டால் அஞ்சு நாடகத்தை நிப்பாட்டி போனோம், எழுத இயலாதுன்னு சொல்லி.